மாம்பழம். மறக்காதீங்க, நம்ம சின்னம் மாம்பழம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியலை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியிட்டுள்ளார். அதுல திண்டுக்கல்ல பாமக பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்களும், அரக்கோணத்துல பாமக செய்தி தொடர்பாளர் பாலு அவர்களும் அறிவிக்கப்பட்டிருக்கார். இவர் வழக்கறிஞர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர்ல யாருமே எதிர்பார்க்காத வேட்பாளர் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் கடலூர்ல களமிறங்குறார். மயிலாடுதுறையில மா.க. ஸ்டாலின் அவர்கள், இவர் வந்து தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர். கள்ளக்குறிச்சியில திரு தேவதாஸ் அவர்கள், இவர் முன்னாள் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து 2022ல தான் பாமகவில் வந்து இணைஞ்சாரு. தருமபுரியில திரு அரசாங்கம்னு ஒருத்தர், இவர் சேலம் தெற்கு முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தவர். சேலம்ல திரு அண்ணாதுரை அவர்கள், அவரும் சேலம் தெற்கு மாவட்டத்துல முன்னாள் செயலாளராக இருந்தவர் தான். விழுப்புரத்துல முரளிசங்கர் அவர்கள், இவர் மாணவர் அணியின் மாநில செயலாளர். 10வது காஞ்சிபுரங்க. இந்த காஞ்சிபுரம் தொகுதியோட வேட்பாளரை இன்னும் அறிவிக்கலைங்க அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு உத்தேச பட்டியலில் ஜோதி வெங்கடேசன் அவர்கள் காஞ்சிபுரத்துல நிற்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. பொறுத்திருந்து பார்ப்போம் காஞ்சிபுரத்துல எந்த வேட்பாளர்னு. இதுவரை கூறிய 9 வேட்பாளர்களுமே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட அறிக்கை. இது போன்ற உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.